நல்ல உற்சாகமாக, நல்ல உற்சாகம். நல்ல உற்சாகமாக. அதாவது வாழ்க்கையில ஒரு தொழில் ரீதியாக நட்பு அப்படிங்கிறது இந்த சார் நண்பர்களே, மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உண்மையாக ஆழமாக இந்த களத்துல விஆர் கண்டெடுத்த வைரங்களாக, பொக்கிஷங்களாக, எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த இடத்துல அருப்புக்கோட்டையில எங்களுடைய அணி ஒரு சிறந்த அப்படிங்கிற காமிச்ச முதல் விஷயமாக அருமை சகோதரர் முத்துச்செல்வன் அவர்களுக்கு, சார், சார், அருமை சகோதரர் முத்துச்செல்வனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்ததாக அருமை சகோதரர் ரமேஷ் சார், அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா, எங்களுக்கு வந்து உற்சாகத்துக்கு குறைவில்லாத மூன்று பேர்களுமே நிறுவனம் எப்பெல்லாம் இதாகுதோ அப்பெல்லாம் எங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அந்த மூன்று நபர்கள். ஆனால் மீண்டும் உற்சாகத்தோடு அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக அண்ணே சீதாலட்சுமி தான் பைக் சவாரி பரமக்குள்ள சீதாலட்சுமி. வாங்க சார், வாங்க சார், வாங்க. ஒரு thank you sir, thank you, thank you, thank you.
பொட்டு வச்ச தங்கக் குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு.
இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி. உன் பேரைச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்கக் குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்லை, அரசி பாரு நீ உலகத்துல.
நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார், அன்பாடுவார். எல்லாரும் குறைஞ்சிருக்கு போட்டா பலருக்கு ஊரோட சேர்ந்து வாழ்க்கை. அம்மனரு சேரு நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம். ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியில் வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன். தன்னனா, தன்னா, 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 வெற்றியே வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.
இளம்பூரண் சார் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
நாளை நமதே, நாளை நமதே. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே.
பாசம் என்னும் வழி வந்து தாசமல கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும்
சார் உட்காருங்க.
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ? கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ?
எப்படை போற்றும் இப்படை வெல்லும் மாதிரி மதுரை மண்ணி இங்க அதை விட்டுட்டு இங்க அருப்புக்கோட்டை இந்த களம் காட்டி இங்க ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு நம்முடைய இளவரசருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். உற்சாகமாக நல்ல நல்ல பாட்டு போடுங்க, நல்ல பாட்டு போடுங்க, நல்ல பாட்டு போடுங்க, நல்ல உற்சாகமா சவுண்டு.
வர்க்கத்திலே ஒருத்தராய் இருப்பவரே.
ஐயா இளவரசர்
எல்லா மனசுகளும் வாயார வாழ்த்தணும்.
நல்லா உற்சாகமா,
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, நல்ல மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி, முதலாளி நல்ல முதலாளி, நல்ல மனம்.
நல்லா உற்சாகமாக. அதாவது வாழ்க்கையில ஒரு
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு? உப்பளிக்க கோகதி எதற்கு?
Thank you.
பொன்னோ பொருளும்.
உற்சாகமாக
விஆர் நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் டைரக்டர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தி விஆர் லேண்ட் சார் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Dinakaran, Sai Siddharth, Subbulakshmi, Jayapandi Ammal, Vinodkumar sir bike சாதனையாளர். ஒரு நிமிஷம் சார், பைக் சாதனையாளர் அப்படி இங்கிட்டு வாங்க கொஞ்சம். அப்படியே வரிசையா வந்துருங்க, வரிசையா இருங்கம்மா. இங்கிட்ட வாங்க, வரிசையா இருங்க, இருங்க, கொஞ்சம் வரிசையா வாங்கம்மா, வரிசையா. இல்லை ஒன்றும் அவசரம் கிடையாது, அந்த எல்லாத்துக்கும் உண்டாமா இருங்க. விக்டோரியா மேடம் வந்தாச்சா? இளவரசிங்க இருக்கீங்களா? ரைட் மேடம் வந்துருச்சா எல்லாத்துக்கும்? Sir Victoria, Indrani madam, Subbulakshmi madam வந்தாச்சா? ரைட், மேடம் வாங்க, வாங்க, என்ன வாங்க, இப்ப தள்ளி வாங்க, வாங்க. போட்டோகிராஃபர் நின்று எடுங்க. ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா பாட்டு போடுனே.
கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. கபாலிடா.
Super, thank you, thank you madam, thank you. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அண்ணே, அடுத்ததாக சீதாலட்சுமி மேடம், பரமக்குடி பைக் சாதனையாளர் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் madam. Subbulakshmi madam, madam, madam. Right, வா மேடம், வா வா. ஆ என்ன மேடம் வரட்டுமா? சரி. ம்.
நாகவல்லி மேடம் வாங்க, நம்பர் 1. சீக்கிரம் வாங்க. வாங்க நாகவல்லி மேடம் வாங்க. நாகவல்லி வாங்க. பைக் சாதனையாளர் அண்ணே, அந்த சால் எடுங்க. அந்த சால், இந்த சால் எடுங்க. அது அது அது.